ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துளான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகடச் சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று அயிராணி சோகப்படலம். இப்படலம் இந்திரன் கைலை மலைக்கு செல்ல இருப்பதை தெரிவிக்க இந்திராணி வருந்துதலையும் அவன் அவளுக்கு பாதுகாப்பாக ஐயனாரை இருக்க செய்தலையும் கூறுகிறது. இந்திரன் இந்திராணி இருக்கும் இடம் சென்று சூரபன்மனால் பல தேவர்கள் மிகவும் தளர்ந்து வருந்தி இங்கு வந்துள்ளனர். அவர்கள் வருத்தத்தை போக்க சிவபெருமானிடம் நாம் முறையிட்டால் பழையபடி அரசாட்சி கிடைக்கும், துன்பம் அகலும், அவர் அசுரரை அழிக்க உதவுவார். எனவே நான் அவர்களுடன் கைலை மலைக்கு செல்கின்றேன். இதனை இயம்பவே இங்கு வந்தேன் என்றான் இந்திரன். இதை கேட்டதும் அம்பு ஒன்று மயிலின் மேல் பாய்ந்தால் அது எப்படி விழுமோ அப்படி மயங்கி விழுந்தாள் இந்திராணி. துன்பத்துடன் உள்ள அவளை எழுப்பி அவளுக்கு நினைவு வர செய்து பின் அவள் துன்பப்பட்டு சொர்க்கலோகத்தை விட்டு உன்னுடன் மகிழ்ந்து வாழ்கின்றேன். நீர் பிரிந்து சென்றால் யார் எனக்கு துணை? நான் எப்படி அசுரர்களிடமிருந்து பிழைப்பேன்? அவர்கள் நாள்தோறும் இங்கு உலவுவார்கள். என்னை கண்டால் தீங்கு விளையும் அல்லவா? மாய வித்தைகள் பலவற்றை செய்வதில் வல்லவர்கள், அறநெறி அறியாதவர்கள், பழிக்கு அஞ்சமாட்டார்கள். ஜெயந்தனும் இங்கு இல்லை. பெண்ணாகிய நான் தனித்து எப்படி இருப்பேன்? அசுரர்கள் செய்யத்தகாததை செய்து பழியை உங்கள் மேல் சேர்ப்பர். நானும் உங்களுடன் கைலை மலைக்கு வருகிறேன், புறப்படுங்கள் என்று கூறினாள் இந்திராணி. தேவி, உன் எண்ணம் நல்லது. ஆனால் தேவர்களுடன் துன்பம் போக்க கைலை மலை செல்வதால் உனக்கு இங்கு துணையாக இருக்க சிவபெருமானும் திருமாலும் இருவரின் சேர்க்கையால் படைக்கப்பட்ட ஐயனார் நமக்கு பாதுகாப்பாக இருப்பார். நீ வருந்தாதே. சிவபெருமான் திருவருளால் தோன்றிய ஐயனார் இங்கு வர நான் கைலை மலையிலிருந்து திரும்பி வரும் வரை அவரிடம் அடைக்கலமாக உன்னை ஒப்படைக்கிறேன் என கூறி இந்திரன் இந்திராணியை தேற்றினான்.
மிகுந்த ஞானம் பெற்றவர் ஐயனார், உன்னை கருணையுடன் பாதுகாப்பார் என்று ஆறுதலாக கூற அவள் ஐயனாரின் சிறப்புகளை கூறுக எனக் கேட்க இந்திராணிக்கு இந்திரன் ஐயனாரை பற்றி கூற ஆரம்பித்தார் என கூறி ஐராணி சோகப்படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் மகா சாத்தப்படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.